இளையராஜா சொன்னா என்னையா இது, இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினச்சி பாருங்க. அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தையை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. இதை நான் அண்ணாமலையிடம் ரிப்போர்ட் பண்ணேன். ரிப்போர்ட் பண்ணும்போது அண்ணாமலையிடம் சொல்லி எனக்கு நான் சொல்லிட்டு இந்த இப்போ ஒரு எச்சக்கலைக்காக எச்சக்கலைன்னே சொல்லலாம் கண்டிப்பாக. அடுத்த பணம் பத்திரிகையாளர்களுக்கு, வீடியோகிராஃபர்ஸுக்கு எல்லாருக்குமே எங்களுடைய வணக்கம். அதாவது தென்னிந்திய இசை கலைஞர்கள் சங்கம் அப்படிங்கிற இந்த சங்கம் வந்து இதுதான் திரைப்பட உலகத்தில் முதல் முதல் ஆ தொழிலாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது சங்கம் இதுதான். ஏன்னா வந்து சி ஆர் சுப்புராமன் அவங்கெல்லாம் இருந்த காலத்திலிருந்து அது பழைய இசையமைப்பாளர்கள் M S Viswanathan, K V Mahadevan, T R Pappa, Dakshinamoorthy Swami இவங்கெல்லாம் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட எம் பி சீனிவாசன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முதலாவது யூனியன் இதுதான். இதுக்கப்புறம் தான் மற்ற கேமராமேன் யூனியன் மற்ற யூனியன்லாம் ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட ஆதியாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த அந்த இசையமைப்பாளர்கள் நினைத்து நான் பேச தொடங்குகிறேன். ஏன்னா அவங்க ஆரம்பிக்கலைன்னா இப்படி ஒரு கூட்டு கிடைச்சிருக்காது, சம்பளம் கிடைக்காது. அந்த டைமில் வந்து ஒவ்வொரு மியூசிஷியன்ஸும் போய் வாசிச்சாங்கன்னு சொன்னால் டெய்லி சம்பளம் கிடையாது. அந்த டெய்லி சம்பளம் வேணும் என்பதற்காக போராடி அவர்கள் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. தினம் ஒவ்வொரு மியூசிஷியனும் நீங்கள் நல்லா இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பெரியவர்களின் கருணையால் நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். இதற்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் தலைவர்களாக உட்கார்ந்துருக்கிறார்கள். பெரிய பெரிய ஆட்கள், இவர் தலைவராக உட்கார்ந்தவர் தான். இப்போ கல்யாணம் சொல்லி பேர் நீங்கள் பல பாடல்கள் கேட்டிருப்பீங்க. இளையராஜாட்ட ஒர்க் பண்ணவர், ஏஆர் ரஹ்மான் எல்லா மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணவர். இவர் தலைவராக இருக்கக்கூடிய சபேஷ் அவர்கள் இசையமைப்பாளர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் வந்திருப்பது என்னன்னா, இளையராஜா வந்து உட்கார்ந்துருக்க வேண்டிய இடம் இது. எங்கள் வீட்டில் இருந்து துக்க செய்தி உங்களுக்கு தெரியும். அதனால் அவரால் பேச முடியல. அதுக்காக நான் அவர் சார்பாக வந்திருக்கிறேன் என்று சொல்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த யூனியனை காப்பாற்ற வேண்டியது எங்கள் பொறுப்பாக இருக்கிறதுனால தான் இத்தனை பேரும் இருக்கிறோம். அத்தனை பின்னணி பாடல்களும் இது பின்னால் இருக்கிறார்கள். அத்தனை ஏ கிரேட் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதில் தான் இருக்கிறாங்க. இதில் மற்றபடி மற்றவர்கள்லாம் மற்ற மற்ற இடங்கள் இருந்தாலும் இதில் நடக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த யூனியன் ரூல் படி முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட போது போட்ட ரூல் படி ஒருவருக்கு இரண்டு வருஷம் பதவி, அதை ரெண்டு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், நாலு வருஷம் அப்படிங்கிறது தான் இதனுடைய விதி. இதை தொடர்ந்து ஆண்டவர்கள்னு யாரும் கிடையாது. அது ஸோ அந்த வகையில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் வந்து தினா அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி நாலு வருஷம் ஆண்டிருக்கோம், அடுத்து நாலு வருஷம் நான் தான் இருக்க போறேன்னு சொல்லி அவர் பிடிவாதமாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் சத்தம் போட்டோம். இது என்ன அரசியல் கட்சியை நீங்களே ஆளணுங்கிறது, இது எல்லாரும் வரணும், எல்லாரும் வந்து தலைவர்களாக இருக்கணும், எல்லாரும் வந்து இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல நீயே அதை பிடிச்சிட்டு இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு இளையராஜா உட்பட எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஆடியோ காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அதையும் சேர்த்து போடுவோம். இளையராஜா பேசியதே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு பாருங்க. அந்த மாதிரி இந்த யூனியன்ல நடக்கக்கூடாத பல பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. காரணம் என்னன்னா, கொரோனா நடந்த சமயத்துல ஒருத்தருக்கு உதவி பண்ணுவதற்காக பணம் அவங்க பணம் வாங்கிக்கிறதுக்காக ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுல வந்து என் கையில் இருக்கக்கூடிய இத்தனை பேப்பர்களுமே அந்த கொரோனாவில் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டதாக நினைத்து கொள்ளக்கூடாது. இது இவர்களாக தயார் பண்ணி பவதாரணி, இறந்து போன பவதாரணியின் கையெழுத்தை போட்டு கூட அந்த பணத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஏறக்குறைய ஒரு எண்பது லட்சத்துக்கு மேலே அவர்கள் வந்து அதில் இருந்து சுருட்டிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் எங்கே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் மறுபடியும் நான் தலைவராக இருந்து சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் வருவதற்கு ட்ரை பண்ணுறார் தினா அவர்கள். அது நாங்கள் வார்த்தையில் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அவர் அவரெல்லாம் அதற்காலம் அடங்குற மாதிரி அவர் விஷயமே கிடையாது. அவர் தான் நிற்பேன், நான் தான் நிற்பேன். இளையராஜா சொன்னால் என்னையா இது, இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினச்சி பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களில் இளையராஜா தான் இந்த இந்த திரைப்பட உலகத்தின் இசைக்கு முக்கியமான ஆளாக இருக்கிறார். அவரு சொல்லி தினா நீ பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரி ரெண்டு வருஷம் தான் நாலு வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கு மேலே நீ நிற்பது சரியில்லைன்ற வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் ஆ அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவரை தூக்கி எறிஞ்சு பேசுகிற ஆட்கள் எங்களுக்கு வேண்டாம் சொல்லிட்டு நாங்கள்லாம் முடிவு பண்ணோம். ஏன்னா வந்து அவர் அவர் தான் எங்களை எல்லாம் வளர்த்து விட்டார். நம்ம அறிவை வளர்த்தவர் இளையராஜா. ஆர்கனைசேஷன்லையும் இதுக்கு மேலே இந்த நோட்டு வரலாம், இதுக்கு மேலே இந்த நோட்டு வரலான்னு நீங்கள் பார்க்கக்கூடிய இசை அற்புதங்களெல்லாம் செய்து கொடுத்தவர் அவர் தான். அவரை பற்றியே திட்டி அவர் என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி இதை நான் அண்ணாமலையிடம் ரிப்போர்ட் பண்ணேன். ரிப்போர்ட் பண்ணும்போது அண்ணாமலையிடம் சொல்லி, ஏன்னா பிஜேபியில் வேறு இருக்கார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து மோடி, கீழே வந்து இவர் எலெக்ஷன் வாங்கன்னு சொல்லி போட்டு போட்டு அப்போ மோடிக்கு அப்புறம் இவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு தென் திமிரு தெனாவட்டில் இருக்க இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு வேண்டாம். இது மியூசிக்ங்கிறது சாஃப்ட், அத்தான் என்னத்தான் அப்படின்லாம் சாஃப்டாக பண்ணாது, மெல்ல போ மெல்ல போன்னு போனது. இப்போ அடிக்கிற அடியில் மாதிரி இப்போ அப்போ எல்லாம் கிடையாது. இப்போ சாஃப்டாக இருந்த ஒரு மெலடியை ரஃப்பாக கொண்டு போய் டங்கு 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 டங்குன்னு அடிச்சு இன்னைக்கு நீங்கள் கேட்குற பாட்டெல்லாம் யாருக்கும் குறை சொல்லலை. அந்த மாதிரி இந்த மியூசிக்கை குழப்புற மாதிரி இந்த யூனியனை குழப்பி வச்சிருக்காருன்னு சொல்கிறேன். மியூசிக் எப்படி குழம்பி போய் கிடக்கோ அதே மாதிரி இந்த யூனியனையும் குழப்பி வைத்திருக்கார், பல பேரை மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக அவர் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் அதை மீறி நான் நிற்பேன், என்ன செய்வீங்க பார்க்கலாம்னு சொல்லி நின்னாரு. சரி, காலம் கடந்து போகிறதுனால நாங்களும் கோர்ட்டில் ஒரு கேஸெல்லாம் போட்டோம். அது சரியாக வாபஸ் ஆயிடுச்சு. சரி விட்டுட்டு சரி சந்திப்போம் சந்திப்போம் பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சும்மா தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க அதிகாரமாக நடப்பாங்க. ஆகையால் அந்த விஷயமே வரக்கூடாது என்பதற்காக நிற்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யூனியனில் இருக்கக்கூடிய, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய, எங்கள் கட்சியில் எது எதிர்கட்சின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், இது ஆளும் கட்சி. ஆகையால் நான் சொல்லிட்டு இந்த இப்போ ஒரு எச்சக்கலைக்காக எச்சக்கலைன்னே சொல்லலாம் கண்டிப்பாக. அடுத்தவங்க பணத்தை திருடுறவங்க வேற என்ன சொல்ல முடியும்? அடுத்தவங்க கொள்வாரு. இதுக்காக நான் வெளியே விட்டு போய் இந்த யூனியன் நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லி வரமாட்டோம். இந்த யூனியனை நாங்கள் விட மாட்டோம். இந்த யூனியனை அப்படி கெட்டு போறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். எங்கள் பெரியவர்கள், எங்கள் இசை கடவுள்கள் வளர்த்த இடம், இந்த இடத்த இப்படி குப்பையாக்கி வச்சிருக்காங்களேங்கிற ஒரு கோபத்தில் தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இன்னும் ரூல் எல்லாத்தையும் பாழ்படுத்துறாங்க. ரெண்டு வருஷம் நாலு வருஷம் இருந்தால் போறாதா சார்? நாலு வருஷம் இருந்தால் போறாதா? மறுபடியும் நாலு வருஷம் இருந்ததுன்னா ஆட்சி ஆகுது தொடர்ந்து உட்கார்றதுக்கு.
இப்போ கூட அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டேன் சார், நான் இப்போ எதிர்த்து தான் சொல்றேன், நாளைக்கு எலெக்ஷன் கிடையாது, அவர் நிற்கக்கூடாது, வேற ஆளுங்க மட்டும் புது ஆளுங்க வந்து நாங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே மாட்டோம்.
நாங்க சப்போர்ட் பண்றோம்.
தினா நிற்கக்கூடாது. அந்த இது மூணு பேர் செக்ரட்டரி, ட்ரெஷரர் அண்ட் இது பிரசிடென்ட், அவங்க மூணு பேர் தவிர்த்து வேற யாருன்னா போஸ்ட் பண்ணீங்க. ஒன் வீக் கூட தள்ளி வைங்க நீங்க. நாங்கள் ஒன்றுமே கேஸும் போட மாட்டோம், இதை போல மீடியாவும் போட மாட்டோம், எந்த ஒரு தடங்களும் எங்களுக்கு நாங்கள் அவருக்கு ஏற்படுத்தவே மாட்டோம். பட் அவர் அது செய்வாரான்ட்டு நீங்க பாருங்க, செய்ய மாட்டார்.
சேமா
ஏன்னா பதவி ஆசை, பதவி ஆசை இருக்குது. சாரி, பதவி ஆசை வந்து அது ஒரு மனுஷனுக்கு விட விடாது அது.
விட மாட்டேங்குது, விடாது
ஏன்னா அந்த பணம் சுரண்டுறதுன்னு இருக்குது இல்லையா, அது மைண்டில் செட்டப் ஆயிடுது. அது எப்படி இது பண்ணலான்ட்டு நிறைய நிறைய ப்ரூஃப் வச்சுருக்கேன் சார்.
சார். உங்களுக்கு தெரியாது இல்லை
எல்லாம் வந்து முடிஞ்சது எல்லாம் வெளியிடலான் இருக்கேன் நான் எல்லாத்தையும். அது என்னுடைய என்னுடைய ரொம்ப ஆதங்கமான வந்து இந்த வெளியே அறிக்கை நான் விடுறேன் உங்களுக்கு.
சொல்லுங்க சார், எதை சொல்லுங்க
நான்
எப்படினாலும் நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது.
சார். கடா கடா கொஞ்சம் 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 பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்
இல்ல, இப்ப எப்படினாலும் நாளைக்கு எலெக்ஷன் நடக்கும் போது எல்லாரும் ஓட்டு போட போகுது.
ஆமா கொஞ்சம் பொறுங்கம்மா.
இப்ப லாஸ்ட் டைம் வந்து எப்படின்னா அவர் சொல்லும் போது இப்ப நிறைய சொல்லியிருந்தீங்க, நாலு வருஷம் இருந்தார், நிறைய விஷயங்கள் செய்யல, அவங்களுக்கு உரிமை இருக்கு இல்ல, நிறைய விஷயம் சொல்லியிருந்தார். இப்ப நீங்க வந்து சப்போஸ் வரீங்க அப்படின்னா ஜெயிச்சா உங்க சைடுல என்ன நாங்க இப்ப சங்கத்துக்கு தீர்க்க வேண்டிய இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு அதை எது முன்வைக்கிறீங்க?
இதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. இப்போ
இல்ல, அதை எது முக்கியமா தீர்க்கிறத முன்வைக்கிறீங்கன்ற நாங்க ஜெயிச்சா அதை பண்ண போறோம்.
இப்போ இந்த மெம்பர்ஸ் சொன்னீங்க இல்லையா, அவங்கள கொண்டு வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு நான் வழிகள் உடனடியாக பண்ணுவோம். கட்டடத்தை உடனே அனௌன்ஸ் பண்ணி இதை இந்த இதுக்குடைய ஆஃபீஸை இடம் மாற்றிட்டு இதை இடிச்சுட்டு என்ன டிசைனில் கட்டணுமோ அதுக்கான பிளான்கள்லாம் உடனடியாக நடக்கும். இது இந்த திரும்ப இன்சுலேட்டர் சேர்ந்து வந்து அடிக்கல் நாட்டுவாங்க
மொதவும் சொல்லியிருக்காரு, உங்களை தான் சேர்த்து செய்யறேன்.
எல்லாரும் சேர்ந்து.
அதே மாதிரி
சார். நீங்க கேட்டீங்கல்ல என்ன பண்ண போறீங்கன்னு. அவரு வந்து கோரிக்கை வச்சிருந்தா
இப்ப என்ன கோரிக்கை வச்சிருக்காங்களா இந்த மத்தவங்க?
எல்லாம்
கோரிக்கை வச்சாலும் பரவாயில்ல, அவர் எப்படி சொல்லி அந்த அசோசியேட் மெம்பர்ஸை பிரெயின் வாஷ் பண்ணிருக்காரோ அந்த அசோசியேட் மெம்பர் நாங்கள் விடவே மாட்டோம் சார். நாங்கள் will distil that. அதாவது பார்த்து ஒரு செலக்ட் பண்ணதுக்கு ஒரு நியாயம் இருக்கு இல்லை, தகுதி இருக்கு இல்லையா. இவன் வந்து குளத்துக்காரன் வந்து இந்த நல்லா பூசுறானா, இல்லை வந்து இந்த இவன் கார்பெண்டர் நல்லா செதுக்குறானா, அது போல அதெல்லாம் வந்து ஆடிஷன் வச்சு அவங்கள டெஃபினட்டாக அவங்கள நாங்கள் அரவணைச்சுக்கோன்னு தான் சொன்னேன்.
நாங்களாம் எவ்வளவு இடத்துல போய் சான்ஸ் வாசி காட்டுறோம் சார்.
நான் வெளியிட மாட்டோம் அவங்கள. அதை நினச்சிட்டு அவங்க வந்து எங்களுக்கு டெஃபினட்டாக வாக்கு அளிக்கணுன்ட்டு நான் அவங்கக்கிட்ட உங்கள் இது சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, அதே மாதிரி இன்னொன்னு என்ன, அவர் மெயினா சொன்னது வந்து அசோசியேட் மெம்பர்ஸ்க்கு யாருக்கும் ஓட்டு உரிமை இல்லைன்னாரு.
அவங்கள
இப்ப ஓட்டு உரிமை இருக்கிற எல்லாரும் நாளைக்கு வந்து ஓட்டு இல்ல இல்ல அவங்க எல்லாம் நாளைக்கு ஓட்டு போடுவாங்களான்னு கேட்கிறேன்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரும் சார்.
ஏன்னா அவர் மெயினா சொன்னது ஓட்டு உரிமை இல்லை அப்படின்னாரு.
அவர் சொன்னபடி அவருக்கு சப்போர்ட்டுக்கு ஓட்டு போடத்தான் வைப்பார்.
நாளைக்கு எலெக்ஷன் அவங்க எல்லாரும் வருவாங்களா?
அதான் அவர் அவருடைய கொள்கையில வச்சிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை அவர் கொடுத்துட்டாரு. அவங்க வரதான் போறாங்க. நாங்க ஒன்றும் அவங்கள போய் ஏய் நீ போடாதான் போடாதான்னு சொல்ல மாட்டோம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே தான்.
மனசாட்சியின்படி.
நிஜமா மனசாட்சின்னு ஒன்று இருக்கு.
மனசாட்சி நியாயமானவர்களுக்கு ஓட்டு போடணும், அவ்வளோதான்.
நான் ஜெயிக்கிறதுக்கு வந்து திருட்டு கள்ள ஓட்டுல திருட்டு ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் விரும்பல.
காலில் விழ மாட்டோம், யாருக்கு யார் கால்லையும் விழ மாட்டோம் போயிட்டு ஓட்டு வாங்குறதுக்கு.
எங்களுடைய உண்மைகளை சொல்றோம், நியாயமா இருக்கோம்னு சொல்றோம், நியாயமா நடக்க போறோம்னு சொல்றோம், இந்த கட்டடத்தை கட்டுவோம்னு சொல்றோம். வர்றவர்கள் எல்லாம் மியூசிக் டைரக்டர் அவங்களுக்கு ஆடிஷன் வச்சு எந்த லெவல்ல ஏ லெவல்ல வாசிக்கிறானா, பி லெவல்ல வாசிக்கிறானா, சி லெவல்ல வாசிக்கிறானா, அதுக்கு தகுந்த மாதிரி அவன் மெம்பர்ஷிப்பை உயர்த்துவோம். அதுதான் விஷயம். ஏன்னா வந்து ஆரம்பமா வாசிக்கிறவனை கொண்டு வந்து பெரிய மெம்பரா நான் சேர்க்க முடியாது. இப்போதான் கிட்டார் ஒருத்தர் கற்றுக்கிட்டு கற்றுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு அவங்க ஏ இப்படி பாடா மெம்பரா மெம்பரை சேர்க்க முடியாது. அவனுக்கு எந்த லெவலில் கொடுக்கணுமோ அதை கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்டேஜ் அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் மேலே கொண்டு வருவோம். அதான் விஷயம் விஷயமே தவிர மியூசிஷியன் சார் நான் நாங்கள் பாட ஒரு பாட்டு.